இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கேணி வெட்டுறதுக்கு ஆட்கள் கிடைக்காதனால நம்ம அதிகமாக ஆழ்துளை கிணறுகளை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்க. இந்த காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹிட்டாச்சி போன்ற பெரிய இயந்திரங்களை வச்சு நமக்கு வந்து குறைந்த செலவில் வந்து விரைவான நேரத்தில் நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Salem த்தை சேர்ந்த வெற்றிவேல் அப்படின்ற நண்பர். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம dindigul சரௌண்டிங்கில் அதிக அளவில் கேணிகள் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. Dindigulலில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா இப்படி எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. புதிய கேணிகளை வெட்டுறதும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பழைய கேணிகளை வந்து தூர்வாடுறது, ப்ளஸ் வந்து சட்டரை பார்த்திங்கன்னா பழைய கேணிகளில் இருக்க சட்டர்களை வந்து சரி பண்ணுறது, கேணிகளை ஆழப்படுத்துறது, புதுசாக கேணி வெட்டுறது அப்படின்ட்டு எல்லா வேலையுமே வந்து பார்த்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட எல்லா விதமான இயந்திரங்களும் இருக்குங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே கேணிகளோட ஆழத்தை பொறுத்து, கேணிகளோட அமைப்பை பொறுத்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு சர்வீஸுங்க. நம்மளோட லேண்ட் எல்லாமே அப்புறம் சேல் பண்ணுற லேண்டுக்கு எல்லாமே இவங்க தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.